கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. இப்படி எங்களோட பயணம் துவங்கி ஒரு மாசம் வரைக்கும் ராத்திரி பகலாக எங்களோட கப்பல் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு புயல் வீசவே கப்பலோட திசை தப்பிடுச்சு. கப்பல் திசை தப்பினதும் எனக்கு எங்க போறோங்கிறதே தெரியல. என்னோட நிலையில தான் கப்பல் தலைவரும் இருந்தாரு. கடைசியில ஒரு நாள் ஒரு பறவை கூட்டம் தெரிஞ்சுது. அதை பார்த்ததும் கரை சமீபத்துல இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதன்படியே எங்களோட கண்ணுக்கு சில நாட்கள்ல கரையும் தென்பட்டுச்சு. கரைய பார்த்ததும் எங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. ஆனா கரையில ஜன நடமாட்டமே இல்ல. அத பார்த்த கப்பல் தலைவர் பயந்து போய் சில தூதுவர்களை கரைக்கு அனுப்பினாரு. அவங்க போன கையோடைய திரும்பி வந்து, இந்த பட்டணம் கடவுளோட வெறுப்புக்கு ஆளானது போல தோணுது. ஏன்னா இந்த நகரத்துல எல்லாருமே கல்லாக இருக்காங்க. கண்ணுக்குட்டி நாய்க்குட்டிகள் கூட கல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்டதும் கப்பல்ல இருந்தவங்களுக்கு ஒரே நடுக்கம். ஆனா நானும் இந்த நகரத்துல இறங்கி பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். என் பேச்ச யாரும் கேட்க மாட்டாங்க போல இருந்துச்சு. அதனால இந்த பாருங்க, பயந்துருக்கிறவங்க எல்லாம் கப்பல்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் கரைக்கு தனி படகுல போனேன். அந்த கரையில இறங்கினதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மருந்துக்கு கூட ஒரு ஆள் இல்ல. ஆனா மக்கள் நிறைய இருந்த நகரம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஏன்னா எங்க திரும்பினாலும் கருங்கல் சிலைகள், எல்லாம் மனுஷங்க. அவங்க கூட கன்று காளிகளும் இருந்துச்சு. அப்படின்னா யாரோதான் இந்த நகர மக்களை கல்லாக மாத்தி இருக்கணும் அப்படின்னு என் மனசுல நினைச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தேன். கொஞ்ச தூரம் போனதும் எதிரில் ஒரு அரண்மனை தெரிஞ்சுது. அரண்மனைக்குள்ள நுழைஞ்சம்போது அங்க இருந்த வைர வைடூரிய பொருட்களை பார்த்து அப்படியே அதிசயிச்சு போய் நின்ன. அவ்வளவு விலை உயர்ந்த சாமான்கள், மாணிக்க கல்லாலேயே இழைத்த கிரீடங்கள். அரண்மனையோட கொலு மண்டபத்துல மன்னர் உட்கார்ந்திருந்தாரு. அவர் பக்கத்துல சேவகர்கள் நிக்கிறது தெரிஞ்சுது. ஆனா இவங்க எல்லாரும் இப்போ கற்சிலைகளாக தான் இருந்தாங்க. அரண்மனையோட அந்தபுரத்துக்கு போன ஒரு கட்டில்ல அயர்ந்த நிலையில ராணி படுத்திருக்கிறது தெரிஞ்சுது.
அவங்க அணிஞ்சிருந்த ஆடைகள் எல்லாம் கல்லாக மாறல, ஆனா உடல் மட்டும் கல்லு. அந்த கல்லோட அமைப்பிலிருந்தே அவ பேரழகியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த அறைக்கு அப்புறம் இன்னும் பல அறைகள் இருந்துச்சு. ஆனா ஒரு அறையில மட்டும் மெழுகுவத்திகள் எரியறது தெரிஞ்சுது. அப்படின்னா இங்க யாரும் இருப்பாங்களா? இல்லைன்னா விளக்கு மட்டும் எப்படி எரிய முடியும்? இந்த புதிரை விடுவிக்க நாலாபுறமும் ஓடி ஆடி பார்த்தேன். இப்படி வியப்பும் ஆச்சரியமும் கலந்த நிலையில ஓடி ஆடினதுல நேரம் போனதே தெரியல. இருட்டவும் இருட்டிடுச்சு. இந்த நேரத்துல கப்பலுக்கு திரும்புறதுக்கு எனக்கு தைரியம் இல்ல. அதனால சயனிக்கிற பள்ளியறை போல தெரிஞ்ச ஒரு அறையில போய் படுத்துக்கிட்டேன். அன்றைய ராத்திரிய கழிச்சிட்டோன்னா பகல்ல ஏதாவது புலப்படும், இல்லைன்னா கப்பலுக்காவது திரும்பிடலாம் அப்படின்னு நினைச்சு வச்சிருந்தேன். என்ன முயற்சி பண்ணியும் தூக்கமே வரல. மனசுல பலவித எண்ணங்கள் அலை மோதிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துல யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. நான் கூர்ந்து கவனிச்சதுல இன்னொரு சத்தமும் கேட்டுது. அதாவது திருக்குரான் படிக்கிற சத்தம். அப்படின்னா இங்க யாராவது இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எழுந்து சத்தம் வந்த திக்க நோக்கி நடந்தேன். கொஞ்ச தூரம் வந்ததும் எனக்கு எதிரில் ஒரு பெரிய அறை ஒண்ணு தெரிஞ்சுது. அந்த அறையில ஒரு வாலிபன் உக்கார்ந்து படிக்கிறதும் தெரிஞ்சுது. நான் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அது வரைக்கும் என்னை பிடிச்சிருந்த பயமெல்லாம் அவனை பார்த்ததும் அப்படியே ஓடிடுச்சு. அப்புறம் அந்த வாலிபன் பக்கத்துல போய் நின்னு, ஐயா வணக்கம், நானு கப்பல்ல இன்னைக்குதான் இங்க வந்தேன். வந்ததும் அப்படின்னு நானு நடந்த பார்த்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, ஏன் இப்படி இந்த நகரமே கல்லா மாறி இருக்கு அப்படின்னு கேட்டேன். அந்த வாலிபனோ என்னை பார்த்து புன்னகை புரிஞ்சு நின்னான். இப்படி கல்லா இருந்த இந்த நகரத்துல ஒரே ஒரு மனுஷன் மட்டும் இருந்து புன்னகை புரிஞ்சதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட கேள்விய திரும்பவும் கேட்டேன். நான் இப்படி கேட்டதும் என்ன பக்கத்துல இருந்த நாற்காலி ஒண்ணுல உட்கார சொல்லி தன்னோட கதைய சொல்ல ஆரம்பிச்சான். அது என்ன கதைன்னு நாம அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.